பேசுறீங்களா? நான் இதுக்கு முன்னாடி கடைசியாக எப்போ பார்த்தீங்க வெள்ளம் வந்து?
2018ல் பார்த்தேன்.
இதே அளவுக்குங்களா?
இதோட எச்சா வந்ததுங்க.
இதோட எச்சா வந்துச்சுங்க.
இப்போ வந்து கம்மியாக வருது.
கம்மியாக வருது. இன்னும் வரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
தெரிலைங்க, தெரில.
தெரில. ஆனால் இது பரவாயில்லைங்களா எப்படிங்கண்ணா?
பரவாயில்ல.
பரவாயில்லைங்கண்ணா. Okay okay.
தண்ணி வந்துடுறது நாட்டுக்கு ரொம்ப நல்லது.
தண்ணி கம்மியாக இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லையா தெரியுது.
பரவாயில்லைங்க.
சரி சரிங்கண்ணா. இல்லை இது எப்படியே போகுமா? எவ்வளோ நாளைக்கு வருங்கண்ணா உங்களை அனுபவத்தில் சொல்லுங்கண்ணா.
இது என்ன ஒரு 2-3 நாளைக்கு போகும்.
2-3 நாளைக்கு போகும். அதுக்கப்புறம் கம்மியாயிடும்.
கம்மியாயிரும்.
ஓகே ஓகே.
இப்போயே குறைஞ்சிக்கிச்சு.
குறைஞ்சிச்சிங்களா? இதுக்கு முன்னாடி அதிகமாக வந்துச்சுங்களா?
காலையில் ஃபுல்லாக வந்ததுங்க.
இன்றைக்கி மட்டும்தாங்களா?
இப்போ 4 4 5 அடி இறங்கிருச்சு தண்ணி.
அப்படிங்களா? சரி. இதுக்கு முன்னாடி வந்துச்சுங்களா? நேற்றெல்லாம் கம்மியாக வந்துச்சுங்களா?
நேற்றெல்லாம் ஃபுல்லாக கம்மியாக தான் இருந்துச்சுங்க.
சரி, இன்றைக்கி தான் அதிகமாச்சுங்களா?
இன்றைக்கி தான் கம்மியாக.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. அதாவது இன்றைக்கி வந்து அதிகமாக வந்து கம்மியாக இருக்குதுங்கண்ணா.
ஆமாம்.
ஓகே ஓகேங்கண்ணா. அது கொடிவேரியில் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க, இங்கே எப்படி இருக்குங்கண்ணா?
இல்லை, எல்லாம் இது வந்து ஒரே ஆறு தானே.
அதாங்களா, அங்கே அதிகமாக சொன்னாங்க, இங்கே குறைஞ்சிருக்கா எப்படிங்கண்ணா?
இல்லை இல்லை, இங்கே குறைஞ்சிக்கிட்டு தான் வருது.
ஓ ஓகே சரிங்கண்ணா.
காலையிலோட இப்போ குறைஞ்சிக்கிட்டு தான் வருது.
ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.
ஆ.
ஆகலையே.
இல்லை, இதுக்கு முன்னாடி எப்போ பார்த்தீங்க இந்த மாதிரி வெள்ளம்?
2018ல் வந்ததில்லை.
2018ல் பார்த்துருக்கோம். ஆனால் ஃபுல்லாக ஓடும் தண்ணி.
ஃபுல்லாக ஓடும்.
ஆமாம், ஃபுல்லாக பாலமே ஓரளவுக்கு முழுகுன மாதிரி ஆயிடுச்சு.
Okay okay. இப்போ கம்மியாக தான் போயிட்டுருக்கு.
அது இப்போ கம்மியாக ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. இன்னும் வரும், அப்படி தான் வரும், தண்ணி வரும், வராமலாம் இருக்காது.
இன்னும் வரும் இல்லையா? சரி சரி. உங்களுக்கு இது எப்படி பார்க்குறதுக்கு ஹாப்பியாக இருக்கா, எப்படி இருக்குது?
இல்லை இல்லை, ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. எதனால தண்ணி எல்லாம் புழங்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் பண்ண முடியாது இப்போ.
இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா?
இறங்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கெலாம் இப்போ இங்கே கஷ்டப்படுவாங்க, அதெல்லாம் இருக்குல்ல.
ஓகே ஓகே. ஆனால் இது சால்வ் ஆயிடுச்சு, கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா பரவாயில்ல.
ஓரளவுக்கு குறைஞ்சிச்சின்னா பிரச்சனை இல்லை.
ஓகே. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா?
நல்லாயிருக்கு, பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் ஊர் மக்களுக்கு என்ன தோணும், எல்லாம் பண்ண முடியாதுல்ல எதுவும், அதனால்.
Okay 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 okay. உங்களுக்கு கூட இறங்க முடியலன்னு ஃபீலாக இருக்கும்.
இல்லை, நாங்கள் இதே ஊர் தான்.
இல்லை அதான் நீங்கள் இறங்க முடியலன்னு ஃபீலாக இருக்கும் இல்லையா? சரி ப்ரோ.
அங்கேயே குளிக்கலான்னு தான் வந்தோம். சரி தண்ணி ஓடுது, குளிச்சோம்னா அவ்வளோதான், அதனால தான் விட்டோம்.
ஓகே ஓகே. சேஃபாக இருக்கணும் இல்லையா? Okay bro.
அது இல்லாமல் இப்போ கிராம மக்கள்லாம் வந்து துணி துவைப்பாங்க, இப்போ அதெல்லாம் முடியாது. தண்ணி வந்து குடிக்கிறதுக்கெலாம் பத்தாது, அது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
ஓகே சரி ப்ரோ.
தண்ணி இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும், இன்னும் அதிகமாக வரும் எப்படி இருந்தாலும்.
ஓ ஓகே ஓகே ப்ரோ.
போன வருஷம் தான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. போன வருஷம்லாம் அந்த ஒச்சியூர் சைடெலாம் தண்ணி ஃபுல்லாக ஏறி அங்கெல்லாம் வண்டிக்கு இது போக முடியாது.
ஓ
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
சரி சரி, பரவாயில்லைங்க.
ம்.
Okay bro, super bro.
பேசுகிறீங்களாண்ணா?
என்ன டிவிங்க இது?
அண்ணா யூடியூப் சேனல்ண்ணா, யூடியூப் ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
யூடியூப் சேனல். நம்மளுக்கு என்னங்க பேசுறது?
சரிங்க. கடைசியாக இது எப்போ பார்த்தீங்கண்ணா அந்த மாதிரி வெள்ளம் வந்து?
வந்துங்க ஒரு பார்த்து 25 பார்க்கணுங்க. 2017 வந்துச்சுங்க.
ஓ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி 2025 இன்றைக்கி தண்ணி அதிகமாக வந்துருக்குது.
சரி சரி. இது எப்படி பார்க்குறீங்கண்ணா அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது?
அப்புறம் வந்து என்னங்க?
யாரும் இறங்க முடியாது.
ஆமாம், இறங்க முடியாதுங்க.
சரி சரி.
அடுத்தது தண்ணி ரொம்ப குழியாக இருக்குது, ஆழம் நல்லா மணல் வலிச்சு எல்லாம் குழி ஆயிடுச்சு ஆறு.
சரி சரிங்க. சரி சரிங்க.
முதலக்கெல்லாம் வந்து மேல்டாப்பில் இருந்துச்சு, இன்றைக்கி வந்து குழியாக ஆயிடுச்சு ஆறு.
சரி சரி சரிங்க.
அதனால் யார் கொஞ்சம் இறங்கினாலும் சிரமம்.
சரிங்க.
முதலக்கெல்லாம் எல்லாம் அக்கறை கூட நீஞ்சி போகலாங்க, இப்போல்லாம் போக முடியாது. எல்லாம் குழி பயங்கரம், ரெண்டாளும் மூணாளும் குழி போட்டாங்க மணல் வலிச்சு.
சரிங்க. இது பரவாயில்லைங்களாங்கண்ணா எப்படிங்கண்ணா?
எப்படிங்க?
இல்லை பரவாயில்லைங்களா எப்படி? இப்போ தண்ணி நிறையா போகுது.
அது தண்ணி வரணும் பரவாயில்லைங்க, சுத்தமாக தண்ணி ஆறு கொஞ்சம் சுத்தமாக இருக்குது.
சரி சரிங்க. சரி சரிங்க.
ஆறு கொஞ்சம் அந்த பூடு எல்லாம் நிறையா ஆற்றையே கஜாராக இருந்துச்சு. இன்றைக்கி ஆறு கொஞ்சம் தெளிவாக இருக்குது, சுத்தமாக இருக்குது.
சரிங்க. ஆகாய தாமரை கொஞ்சம் ஒதுங்கி இருக்குங்க இல்லைங்க?
கொஞ்சம் ஒதுங்கி இருக்குதுங்க. எல்லாம் கையிலையும் கொஞ்சம் எல்லாம் கையிலையெல்லாம் இல்லைங்க.
சரிங்க.
அங்கே கீழே இருந்துச்சு, கீழே கொஞ்சம் போச்சு நமக்கு தெரியல.
சரிங்க.
ஆனால் பெரியாற்று தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால அந்த தாமரை வந்து பாலத்துக்கு இந்த பக்கம் பூரா தேங்கி இருக்குது. ஆனால் போயிருக்குதோ என்னமோ தெரியலைங்க.
சரி ஓகே.
நன்றி.
சரிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றிங்கண்ணா.
ம்.
சரி. அண்ணா சொல்லுங்கண்ணா. அண்ணா இது ஆகாய தாமரை
ஆகாய தாமரை. ஆகாய தாமரை வந்து என்னன்னா, இப்போ கம்ப்ளீட் அடைச்சதுனால கம்ப்ளீட் வந்து அந்த பாலத்துக்கு கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத நிலைமை. இதை எடுத்து அதை சுத்தப்படுத்தினாலும் நல்லதுங்க.
தண்ணி வெள்ளம் அதிகமாக ஒதுங்கிருச்சு.
வெள்ளம் அதிகம் ஒதுங்கிடுச்சு. ஆமாம், ஏகப்பட்ட அடைச்சி கிடந்துச்சுங்க. இப்போ கொஞ்சம் பாதி போயிடுச்சு, இன்னும் பாதி இருக்குதுங்க.
சரி சரி.
அதை எடுத்துட்டாங்கன்னா ஆறு சுத்தமாக பாலத்துக்கு பாதுகாப்பு.
பாலத்துக்கு இது வந்து உங்களுக்கு வந்து இந்த வெள்ளம் இதுக்கு முன்னாடி எப்போ பார்த்தீங்க?
ஆமாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 72 இருக்கும். 72, 72.
சரி.
இது தண்ணி அதெல்லாம் பெரிய தண்ணி ஊருக்குள்ளேயே வந்துருச்சு.
சரி சரி.
ஆனால் இப்போ இந்த மாதிரி அடைச்சிக்கிட்டு இருந்தால் என்ன ஆகுனாங்க, இன்னும் பாதிப்பு அதிகம்.
இந்த பாதிப்பு அதிகமாகும்.
ஆமாம்,
சரிங்கண்ணா. இது இது வந்து 2018 வெள்ளம் அதிகம் இது மாதிரி வந்துச்சுன்னு சொன்னாங்க. இதே மாதிரி ஊருக்குள்ள வரல.
வந்துச்சு வந்துச்சு. ஆனால் ஊருக்குள்ளே வரல, ஊருக்குள்ளே வரல.
ஆனால் இது வந்து ஓரளவுக்கு இருக்குங்கண்ணா.
ஆமாம், ஓரளவுக்கு இருக்குது தண்ணி.
சரி சரிங்க.
கொஞ்சம் அதிகம் தான், இருந்தாலும் கம்மி தான், அப்போதோட கம்மி தான்.
சரிங்க.
ஆனால் இது எடுத்தாங்கன்னா நல்லது.
இப்போ குறையுமாங்கண்ணா எப்படிங்கண்ணா தண்ணி?
ஒரே சான்ஸ் இல்லை. மழை மேலே பெய்யும்போது அதிகமாக வரும், வந்துட்டு.
சரி சரி. வந்துக்கிட்டே இருக்குங்க. சரி சரிங்க.
ஆனால் இது எடுத்துட்டாங்கன்னா சௌகரியம்.
சரி சரி.
முதல்ல அடைச்சி கட்டாமல் இருந்தால் ஈஸிங்க.
ஆனால் இது ஒதுங்கிடுச்சுன்னா, ஆனால் இப்போ எடுக்க முடியாது இல்லைங்களா?
ஒதுங்கிடுச்சு, பாதி போர்ஷனில் ஒதுங்கிடுச்சு. இனிமேல் எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
இல்லை, இப்போ எடுக்க முடியாது. ஏன்னா தண்ணி குறைஞ்சா தான் எடுக்க முடியும் இல்லைங்களா? அதிகமாக தான் அடைச்சி.
அதே
சரி சரி சரிங்களா?
அது அங்கே சுண்ணாக்கு பாலத்தில் அடிச்சாங்க பாருங்க, உடச்சி விட்டுங்க, எடுத்தாங்க.
சரி
இல்லைன்னா அந்த பெரியார் தண்ணி வரதுனால அதுவும் சேர்ந்து ஒரு தண்ணி இருக்குது.
சரிங்க சரிங்க.
பரவாயில்ல, இது இருக்கு தடுத்து.
ஓகேங்க. இங்கே மட்டும் தான் இருக்குங்களா வேறு இல்லைங்க, என்ன கேட்குறேன்னா,
இது ஒரு பாலம். அங்கே சுண்ணாக்கு பாலம் இருக்குங்களா கலைஞர், அங்கே போய் இதெல்லாம் அடைச்சிருக்கேன்.
ஆமாம்.
இங்கே அடைச்சதுனால தடுத்துருச்சு.
சரி சரி.
கலைஞர்
அங்கே அடைச்சிட்டுனா எப்படி?
அங்கே வந்து அடைக்காது, அடைக்காது. அது வந்து மேவிட்டு போயிருங்க. கல் அதுதானே, சட்டரெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க.
சரி
ஆமாம், சின்ன பிரிட்ஜில் போய் தான் மாட்டிக்கும்.
சரி
இங்கே இருக்கான்னு இங்கே அடைச்சிருச்சு.
சரி. இல்லை, நீங்கள் வந்து கிளியர் பண்ணால் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு, நல்லது. ஆமாம்
தண்ணி குறைஞ்சா கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணுங்க.
ஆமாம், அந்த மாதிரி டைம் பண்ணிட்டாங்கன்னா சௌரி, இப்போ ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
சரி சரிங்க.
ஆனால் எடுத்துட்டா ஊருக்கு நல்லதுங்க.
ஓகே.
அப்புறம் இல்லைன்னா அப்படி தடுக்கும்போது பூமிக்குள்ளே தண்ணி பூந்துக்கும்.
சரி சரிங்க.
பாருங்கள், அக்ரிகல் லேண்ட் பாருங்கள், அந்த பூமி பாருங்கள், தண்ணி ஊர் தோட்டத்துக்குள்ளே பூந்துருச்சு பாருங்கள்.
சரிங்க. தோட்டத்துக்குள்ள போயிடுச்சு. சரி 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 சரி.
இப்படி தான் ஆறு இதோட சரிங்க, தண்ணி வீட்டுக்குள்ளே ஊர் பூந்துருச்சு இதை அடைச்சதுனால.
இது அடைச்சதுனால இது அடைக்க.
பூமிக்குள்ளே தண்ணி பூந்துருச்சு.
சரி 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 சரி.